Magaram செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, இலகுன மனசு ரொம்ப அதிகம். சேமிக்கணும்னு நினைப்பாங்க, சேமிக்கவும் செஞ்சிருவாங்க. ஆனா இவங்களுடைய விதி அமைப்பே என்ன அப்படின்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வீண் விரய செலவு ஆகிற மாதிரியோ, மருத்துவ செலவு மத்தவங்களுக்கு ஆகிற மாதிரியோ, இப்படிதான் அவங்களுக்கு சுச்சுவேஷன்ஸ் ஆயிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஓகே.
அந்த சனியோட வீடுங்கிறப்போ ஆடம்பரமோ குறுக்கு வழிகளோ எதுவுமே வந்து மகரத்துக்கு செட் ஆகாது. அங்க வந்து காகம் காகம் வருது, கரெக்டா வரும். கல்லு புதைஞ்ச இடத்துலயே ஏதாவது காக்கா வருதுன்னா ஏதாவது ஒரு அன்னதானம் மாதிரி அங்க கொடுத்துட்டு வராங்க. டோட்டல் செழிப்பு அவங்களுக்கு, நல்ல குரோத் அதுக்கப்புறம் கிடைக்கும்.
மகர ராசினியர்கள் வந்து பண விஷயத்துல இப்படிதாங்க இருப்பாங்க. ஆனா நீங்க இப்படிதான் இருக்கணும், இது பண்ணாதான் பெட்டரா இருக்கும், இது மட்டும் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பண வரவு செல்வ செழிப்போட நீங்க எப்பவுமே இருப்பீங்க அப்படின்னா அவங்க என்னெல்லாம் விஷயம் பண்ணலாமா?
மகரம் வந்து உழைச்சு முன்னேறணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. மகரம் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, இலகுன மனசு ரொம்ப அதிகம். ஆஹ் இவங்களுக்கு சேமிக்கணும்னு நினைப்பாங்க, சேமிக்கவும் செஞ்சிருவாங்க. ஆனா இவங்களுடைய விதி அமைப்பே என்ன அப்படின்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வீண் விரய செலவு ஆகிற மாதிரியோ, மருத்துவ செலவு மத்தவங்களுக்கு ஆகிற மாதிரியோ, இப்படிதான் அவங்களுக்கு சுச்சுவேஷன்ஸ் ஆயிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஓகே.
அப்ப இவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு சுபவிரய செலவுன்னு ஒண்ணும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை வந்து தக்க வச்சுக்கணும். அந்த சுபவிரய செலவு எப்படின்னா, எங்கேயாவது போய் ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒண்ணு பண்றது, ஆஹ் மெனக்கெட்டு போய் ஏதாவது ஒரு கோல்டு வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி கொஞ்சம் மெனக்கெட்டு தான் இவங்கனால வந்து சேவிங்ஸே செய்ய முடியும்.
ம். ம். ஓகே.
கொஞ்சம் வருத்தி தான் இவங்கனால சேவிங்ஸ் செய்ய முடியும் அப்படிங்கிறது மகரத்தோட அமைப்பு. ஆனா அதுல ரொம்ப ரொம்ப இவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். அவ்வளோ சீக்கிரம் இவங்கள்ட்ட வந்து மகரத்துக்கிட்ட பணம் தங்கவே தங்காது.
ஓகே.
ஆனா ஃப்ளோ மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வரும் போகும் வரும் போகும், ஒரு லிக்விட் ஃப்ளோ மாதிரி ஒண்ணு இருக்கும் அவங்கள்ட்ட.
ம்.
பஞ்சத்துக்கு போயிட மாட்டாங்க. அது வந்து மகரத்துக்கு ஒரு அமைப்பு, மகரத்துக்குன்னே உண்டான ஒரு லக்குன்னே அதை சொல்லலாம். என்னதான் ட்ரை ஆகி பாக்கெட்லயே ஒண்ணுமே இல்லைன்னு போனாலும் திடீர்னு ஏதோ ஒரு வகையில யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த நொடிக்கு எவ்வளோ தேவையோ, வெறும் டூ ருபீஸ் தான் தேவைன்னா கரெக்டா டூ ருபீஸ் தான் கிடைக்கும். அதுக்கு மேலேயும் கிடைக்காது, அதுக்கு கீழேயும் கிடைக்காது.
ஓகே.
இதெல்லாம் வந்து வாழ்க்கையில அனுபவப்பட்டிருப்பாங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி தான். ஏன்னா அது சனி, அது சனியோட வீடுங்கிறப்போ ஆடம்பரமோ குறுக்கு வழிகளோ எதுவுமே வந்து மகரத்துக்கு செட் ஆகாது. மகரம் எப்பவுமே இந்த லாட்ரியில வின் பண்றேன், லக்கு வேலை பார்க்குமா, இதெல்லாம் செய்யவே கூடாது.
ஓகே. ஓகே.
இவங்க எவ்வளோ உழைப்பு போடுறாங்களோ அந்த போடுற ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்புக்கு அவங்களுக்கு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் தான் ரிட்டர்னே வரும்.
ஓகே.
ஜென்ரலாகவே அவங்களோட அமைப்பு அப்படித்தான். அப்போ அந்த உழைப்பு எங்கே போடுறோம் அது ரொம்ப கவனம் அவங்க.
ம். ஓகே. மகர ராசினியர்கள் வந்து இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, வாழ்க்கை வந்து இன்னும் சிறப்பாயிரும், பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னா எந்த கோவில்?
இப்போ திட்டையில வந்து குரு கோயில் இருக்கு.
ஓகே.
அந்த திட்டை குரு கோயில்ல போயிட்டு அந்த குருவை வழிபாடு பண்ணிட்டு அப்படியே அந்த குருவோட கோயில்ல இருந்து அப்படியே பின்னாடி வந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல சனிக்குன்னு ஒரு கல் இருக்கும்.
ஓகே.
அந்த சனிக்குன்னு இருக்கிற கல்லுல போயிட்டு அங்க போய் நல்லெண்ணெய் தீபம் ஏத்தணும் அந்த கல்லுக்கு.
ம்.
அதுதான் சனியோட கல்லு. அது வந்து குரு இப்ப சனி பிடிச்சவங்க அப்படின்லாம் குரு குரு போனாதான் குரு காப்பாத்துவாருன்னு ஒண்ணு இருக்கு. சனி பிடிச்சு வச்சிருக்கும், குரு விடுவிப்பாருன்னு.
ம்.
அப்ப இந்த குரு வழிபாடு பண்ணிட்டு அங்க போய் சனிக்கு விளக்கு ஏத்திட்டு அங்க இருக்க கல்லுக்கு விளக்கு ஏத்திட்டு ஆஞ்சநேயரை போய் வழிபாடு பண்ணணும்.
ஓகே.
ஆஞ்சநேயரை போய் வழிபாடு பண்ணிட்டாங்கன்னா பிஸ்னஸ் ஸ்டெபிளைஸ் ஆயிரும். கெரியர் வைஸ் நல்ல க்ரோத் கொடுத்துரும். சில பேர் வந்து மகரத்துல இருக்கவங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றது வந்து அவங்களுக்கு அங்க சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஒண்ணு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும். குருவோடைய அனுகிரகமும் இருக்கணும். அப்பதான் வந்து அவங்களால இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடான வேலைகள்லாம் இருக்க முடியும். அப்போ இந்த குரு திட்டை கோயில போய் குருவை வழிபாடு பண்ணிட்டு இங்க பின்னாடி இருக்கக்கூடிய இந்த சனிக்கல்ல போய் வழிபாடு பண்ணிட்டு வராங்கன்னா என்ன கவர்மெண்ட் ரிலேட்டடான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்தாலும் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும், கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அப்புறம் அங்க வந்து காகம் காகம் வருது, காக்கா வருது, கரெக்டா வரும். கரெக்டா அந்த அத அந்த கல்லு புதைஞ்ச இடத்துலயே ஏதாவது காக்கா வருதுன்னா ஏதாவது ஒரு அன்னதானம் மாதிரி அங்க கொடுத்துட்டு வராங்க, இல்ல வெளியே வந்து கூட யாருக்காவது அன்னதானங்கள் பண்றாங்க அப்படின்னா டோட்டல் செழிப்பு அவங்களுக்கு நல்ல குரோத் அதுக்கப்புறம் கிடைக்கும்.
ஓகே. சூப்பர். இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து நிறைய ராசிகள் பார்த்துட்டோம். ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து ஒவ்வொரு ஸ்தலம் சொன்னீங்க. இப்போ வந்து சொல்லுவாங்க, இப்போ எனக்கு அந்த ஸ்தலத்துக்கு போக முடியல, குரு பகவான், சனி பகவான், ஆஞ்சநேயர் எல்லாரையும் வழிபட சொன்னீங்க. இப்போ எனக்கு போக முடியல அப்படின்னா நான் வீட்டில் வந்து எந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா?
இவங்க வந்து வீட்டுல வழிபாடு பண்ணணும்னா இவங்க தட்சிணாமூர்த்தியும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணணும்.
ஓகே.
ஆஞ்சநேயர் எப்படி வச்சு வீட்டுல வழிபாடு பண்ணணும்னா எல்லா சாமியோடவும் ஆஞ்சநேயர் மேல இருக்கணும் வீட்டுல.
ம்.
சில பேர் வந்து ஆஞ்சநேயர் கீழே வச்சிருப்பாங்க, அதுக்கு மேல நிறைய போட்டோஸ் எல்லாம் இருக்கும்.
ஓகே.
அப்படி இருக்கக்கூடாது. மேல இருந்து மேல் நோக்கி பார்த்து ஆஞ்சநேயரை வழிபாடு பண்றதுங்கிறது இவங்களுக்கு பயங்கர ப்ரொடெக்ஷன் கொடுக்கும் வீட்டுல.
ஓகே.
ஏன்னா சில பேர் கேட்பாங்க, எப்படி நாங்க ஆஞ்சநேயரை வீட்டுல வைக்கலாமா அப்படின்னா, வீட்டுல ஒரு மகர ராசி இருக்கீங்க, சனி சம்பந்தப்பட்ட ராசி நட்சத்திரங்கள் இருக்கிறீங்கன்னா அவங்க வந்து தாராளமா ஆஞ்சநேயரை வீட்டுல வைக்கலாம்.
ஓகே. பண விஷயத்துல மகர ராசி நேயர்கள் இந்த விஷயத்த மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க அப்படின்னா என்ன விஷயம்?
ஏன்ட்ட இவ்வளவு பணம் இருக்கு, நான் இதை வச்சிருக்கேன்னு சொன்னாங்கனாலே போயிடும்.
தண்டோரா போடக்கூடாது.
செம்ம திஷ்டி படும் மகரத்துக்கு.
ஓகே.
சும்மா இருந்தாலே திஷ்டி வரும், உனக்கு என்னப்பா அப்படிம்பாங்க.
ம்.
ஆனா அந்த மகரம் வந்து பயங்கரமா ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆஹ் அவங்க இந்த மகரத்துல இருக்கவங்களுக்கு வந்து இந்த பணத்தை ஃபர்ஸ்ட் போய் எங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியாது, எதுல போடணும்னு தெரியாது, பயம்.
ம்.
ஏன்னா நிறைய ஏமாந்துருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு இருக்கு. அவங்களாம் சரியான நேர காலங்கள் பார்த்து, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, அது சுபவரிய செலவாவே இருந்துதான் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கணும்னு கொஞ்சம் மெனக்கிடணும். சேவிங்ஸ்க்கே அவங்க கொஞ்சம் மெனக்கிடணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு.
Okay ma'am. Okay ma'am. இப்போ வந்து இவங்க மணியை வந்து நீங்கள் இந்த விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க, பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னா என்ன விஷயம்? எதில் பர்ஃபெக்ட்?
இவங்க தான் பாண்டு மாதிரி போய்க்கிறது இவங்க நல்லது.
ஓகே.
பாண்ட்ஸ் போட்டு போட்டு வைப்பாங்கல்ல, இப்போ கோல்டு வாங்காம கோல்டு பாண்டிங், கோல்டு பாண்டு போடுறது.
ம். ஓகே.
அப்படியே கோல்டு வாங்கிட்டாங்க அப்படின்னா திருப்பி போய் அதை வீட்டில் வச்சுக்கிறத விட, இல்லை லாக்கர்ல வச்சுக்கிறத விட போய் ஒரு கோல்டு பாண்ட் ஸ்கீமுன்னு போய் அதுக்கான வேல்யூ வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது. இப்படிதான் வந்து இவங்களுக்கு வந்து தங்கம் எல்லாமே சேரும் மகரத்துக்கு.
ஓகே.
சேருங்கிறப்போ இந்த மகரம் எதையெல்லாம் வந்து தன்கிட்ட இருக்குன்னு காட்டுறாங்களோ வெளிய, அது ஒவ்வொண்ணா தன்னை விட்டு கிளம்பி போக ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஏன் அப்படின்னா சனி அப்படிங்கிறது வந்து அதோடைய குணாதிசயம் என்னன்னா வெட்கப்படும் சனி.
ஓ!
ஓ! இது தப்பு போல அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பாராட்ட கூட ஒரு வெட்கமா ஃபீல் பண்ணும். அப்போ அது திஷ்டியாவே மாறிடும். அது புடிக்காது. ஏன்னா சனி வந்து எல்லாமே சனியோட அமைப்பு வந்து பூமிக்குள்ளார இருந்து ஒளிஞ்சு மறைஞ்சு இருளுக்குள்ளார இருந்து ஆசீர்வாதம் பண்றதுதான் சனி. அப்ப நான் கொடுத்த ஆசீர்வாதத்தை நீ எப்படி இப்படி வெளியே தம்பட்டி அடிச்சு சொன்ன, எனக்கு இதெல்லாம் இருக்குன்னு ஆடம்பரமா டாம்பிகமா காட்டிட்டாங்கனாலே சனி உடனே தண்டனை கொடுத்தணும் மகரத்துக்கு.
ஓகே.
கொஞ்சம் அடக்கி வாசிச்சுக்கிறது. அதனாலதான் பெரும்பாலான மகரத்தை பாக்குறப்போ இவங்க ரொம்ப ஸ்டே கிரவுண்டடா இருக்கிறாங்க, எளிமையா இருக்கிறாங்கன்னா அதுதான் அவங்களுக்கு சேஃப்.
ம். ஓகே.
அவங்க வந்து எளிமையா இருந்துட்டு போயிடணும். இப்ப ரஜினிகாந்த் சார்லாம் பாக்குறோம் அப்படின்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு எளிமை இருக்கும். அந்த எளிமை இருந்துகிட்டே இருக்கிறதுனாலதான் அவர்கிட்ட எல்லா செழிப்புமே அவர்கிட்ட இருக்கிறதுக்கு காரணம் இது ஒரு விஷயம். அந்த எளிமையை மெயின்டைன்.
ஓகே.
அப்போ மகரம் எப்பவுமே எளிமையில ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
ஓகே. சனி பகவான் பொதுவாவே சொல்லுவாங்க, அவருக்கு வந்து ஆடம்பரம் பிடிக்காது அப்படின்றதுனால. ஸோ வந்து தண்டோரா போடாம இருந்தாலே வந்து எல்லாமே நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
மகர ராசி நேயர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து அ உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜா தான் வந்து போவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. மகர ராசி நேயர்களுக்கு வந்து உண்மையான டர்னிங் பாயிண்ட் எப்ப மேம் வரும்?
மகர ராசி வந்து ஒரு இருபத்தோரு வயசு வரைக்கும், இருபத்தி ரெண்டு வயசு வரைக்குமே வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறத சந்திப்பாங்க அவங்க.
ஓகே.
அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாமே சின்ன வயசுலயே பார்த்து வாழ்க்கை மெச்சூர்ட் ஆயிடும். எப்படா சம்பாதிக்கலாங்கிற மாதிரியே இருக்கும். நிறைய பேர் வந்து சின்ன வயசுலயே சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் போயிடுவாங்க. ஆனா அந்த சம்பாத்தியம் ஒரு பெரிய ஆடம்பரத்தை கொடுக்குமா அப்படின்லாம் கிடையாது. லைஃப் ஸ்டைலை மாத்துமா அப்படியும் கிடையாது. இவங்க லைஃப் ஸ்டைலை எப்ப மாறும் அப்படின்னா வாழ்க்கையில ஒரு லைஃப் பார்ட்னர் வரப்பதான் லைஃப் ஸ்டைல் மாறும்.
ம்.
ஒரு லைஃப் பார்ட்னர் வந்து தான் இவங்களை க்ரோத் பண்ணி விடணும்.
ஓகே.
கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின்னுன்னு இருக்கு. அப்ப சில மகர ராசியில என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு நான் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னா சூஸ் பண்ணக்கூடிய லைஃப் பார்ட்னர் தான் கவனமே.
ம்.
அவங்க தான் உங்களை எப்படி மேல வாழ்க்கையில ஏத்த போறாங்கங்கிறது விஷயமே சூட்சமமே அங்கதான் இருக்குது.
ஏன்னா நிறைய பேர் கண்டிப்பா சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் மேம் நான் சரியில்லை அப்படின்னுவாங்க.
ஆமா, ஏன்னா லைஃப் பார்ட்னர் வந்து தான் மகரத்தை வந்து முன்னேத்துவாங்க. ஏன்னா அது வரைக்குமே இவங்களுக்கு என்னதான் டேலண்ட் இருந்தாலும் சரி திடீர்னு பின்தங்குவாங்க.
ஓகே.
அப்போ லைஃப் பார்ட்னர் வந்து இவங்களை வந்து என்கரேஜ் பண்றது, கூட இருந்து சப்போர்ட் பண்றது, அப்புறம் தனிச்சு செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து நீ பண்றது கரெக்டுன்னு யாராவது ஒருத்தவங்க சொல்றதுக்கு இருக்கணும். இதுதான் உன்னுடைய டேலண்ட், நீ ஃப்ரீயா இரு, இது பண்ணு அது பண்ணுங்கிறப்போ அந்த லைஃப் பார்ட்னரோடைய ஒரு செழிப்பு, லைஃப் பார்ட்னரோடைய ஒரு லக்குன்னு ஒண்ணு இருக்கு. அது ரெண்டும் சேர்றப்போ இப்போ மகரத்துல இருக்கிறவங்களும் போய் இந்த லைஃப் பார்ட்னர்கிட்ட சேர்றப்போ அந்த லைஃப் பார்ட்னருக்கும் க்ரோத் வரும். ரெண்டு பேருமே சேர்ந்து முன்னேறுற மாதிரி திடீர்னு ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து அப்படியே அப்கிரேட் ஆயிட்டே போகிற மாதிரியே இருக்கும்.
ஓகே.
இந்த அப்கிரேட் ஆயிட்டே போகிறப்ப இந்த லைஃப் பார்ட்னர்ஸ் என்ன பண்ணுவாங்க, நாங்க நல்லா இருக்கோம், நாங்க சந்தோஷமா இருக்கோம், நாங்க செழிப்பா இருக்கோம், நாங்க நல்ல பார்ட்னர்ஸ், எங்க குழந்தைங்க, இதெல்லாம் வெளியே கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்,
ஓகே.
அப்படியே சரிவு நிலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டும் நான் இப்படிதான் முன்னேறணும்ப்பா. அதே மாதிரி இவங்க வந்து நல்ல செழிப்பாக செழிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட ரிலேட்டிவ்ஸுக்கெல்லாம் நல்ல செழிப்பா பண்ணணும்லாம் நினைப்பாங்க.
ஓகே.
அப்ப அது என்ன ஆகும்னா திரும்பவும் திருஷ்டியா மாறும்.
ம்.
ரொம்ப குறைச்சும் செய்ய வேண்டாம், பெருகவும் செய்ய வேண்டாம். என்ன தேவையோ அந்த லிமிட்டேஷன்ஸோட இருந்துட்டு சத்தமே இல்லாம இருந்த இடம் தெரியாம வாழ்ந்துட்டு போயிருங்க அப்படிங்கறத தான் மகரத்துக்கு சொல்றது.
ஓகேம்மா. சூப்பர்.